புத்தி தெளிதல். லேகியனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதைக் கண்டு பயந்தார்கள். மார்க் ஐந்து பதினைந்து. வாழ்க்கை எனும் நீண்ட பயணத்தில் எதிர்மறையான சூழல்கள் தவறாமல் எப்போதும் நம்முடன் சேர்ந்தே பயணம் செய்யும். அவைகளை அறிந்து கொள்ளும் ஞானம் நம்மிடம் முழுமையாய் இருப்பதில்லை. அறியாமையின் விளைவால் அவசியமற்றவைகளை செய்வதற்கும் துணிந்து விடுவோம். ஆனால் அறியாமை அகன்று புத்தி தெளிவடையும் போதுதான் நம் தவறுகள் கொஞ்சமேனும் நம் கண்ணுக்கு புலப்படத் தொடங்கும். இளைய மைந்தன் புத்தி தெளிந்த போதுதான் தன் தவறை உணர்ந்து தந்தையிடம் திரும்பி வர தீர்மானித்தான். இயேசுவும் சீடர்களும் கதரேனருடைய நாட்டில் நற்செய்தி உரைக்க வருகின்றார்கள். அங்கே பிசாசுகள் பிடித்த லேகியான் அவர்களுக்கு எதிர்படுகின்றான். பிசாசின் வலிமையால் அவனை அடக்க எவராலும் இயலாது. சங்கிலிகளையும் தகர்த்து போடும் வலிமை கொண்டவன் கல்லால் தன்னையே காயப்படுத்திக் கொள்வான். அந்த வழியாய் வருவோர் போவோர் அனைவருக்கும் அச்சுறுத்தலாய் அவனது செயல்பாடுகள் அமைந்திருந்தன. இயேசுவை கண்டபோது அவன் நடுங்குகின்றான். அவனது வலிமை காணாமல் போய்விட்டது. என்னை வேதனைப்படுத்தி விடாதேயும் என்று இயேசுவிடம் கெஞ்சுகின்றான். இயேசுவை உன்னதமான தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிடுகின்றான். இயேசு அவனிடமிருந்த பிசாசுகளை துரத்திய போது அவன் இயேசுவிடம் வந்து அமர்ந்தான். புத்தி தெளிந்தவனாய் ஆடைகளை உடுத்தி சீராய் அமர்ந்தான். அவனை பார்த்தவர்கள் அச்சப்படும் அளவிற்கு எதிர்பாராத மாற்றம் அவனுக்குள் ஏற்பட்டது. தெளிந்த புத்தியுள்ள வாழ்வு அமைதிக்கான அடித்தளத்தை அமைத்து தரும். இயேசுவிடம் நம்பிக்கையுடன் வருவோர் எச்சூழல் இருந்தாலும் தீமைகள் அகற்றப்பட்டு தெளிவான வாழ்வை சந்திக்க முடியும். பிசாசின் தந்திரங்களுக்கும் ஆட்கொள்ளுதலுக்கும் ஒருபோதும் நாம் இடம் தராமல் ஆண்டவரிடம் திரும்புவோம். அவர் தரும் அமைதி வாழ்வை அடைந்திட வழியும் சத்தியமும் வாழ்வுமான அவர் காட்டும் பாதைகளை தெரிந்தெடுத்து வாழ்வோம். புதிய நாள் புதுமையான நாளாக மலரட்டும். ஜெபம். அன்பின் நிறைவா, தெளிந்த புத்தி வாழ்வினை வளமடைய செய்கிறது என்பதை உணர்ந்து உமது அருளால் புத்தியுடன் வாழ உதவி செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.